jallikattu என்பது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டில் ஒன்று. ஜல்லிக்கட்டில் சாதி உள்ளது என்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜல்லிக்கட்டில் சாதி பெயர் கூறக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஜல்லிக்கட்டு காளைகளை அவுக்கும் போது சாதி பெயர்கள் கூறக்கூடாது என்று உத்தரவு. பெயரில் உள்ள சாதியை அழித்துவிட்டால் சாதியை ஒழித்துவிட்டது போல திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி ஒரு போலியான பின்பத்தை உருவாக்கியுள்ளது. உண்மையான சாதி பாகுபாடு அமைச்சர் மூர்த்தி போன்றவர்களிடம்தான் உள்ளது. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் 3 ஊர்களிலும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியிலும் சாதிய பாகுபாடுகள் நடந்து கொண்ட உள்ளது. தங்களை சாதிக்கு எதிரானவர்கள் போல காட்டிக்கொள்ளும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிதான் தற்போது நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டில் உள்ள சாதியை பாகுபாடுகளை தீர்க்க முடியாதது ஏன்? அமைச்சர் மூர்த்தி போன்றவர்களிடம் இருந்துதான் ஜல்லிக்கட்டை காப்பாற்ற வேண்டும் போல அந்த அளவிற்கு ஜல்லிக்கட்டில் சாதி உள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது கிடையாது.
போன்ற ஒரு தள்ளுமுள்ளு அங்கு ஏற்பட்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்கள் மீது லேசான தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தி.
மருத்துவ பரிசோதனை செய்யும் இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் ஓடுகள் ஃபுல்லாக உடைக்கப்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியானது முதன் முதலில் நடைபெற்றது. இதில் மாடுபிடி வீரர் நவீன்குமார் ஜல்லிக்கட்டு போட்டியில் உயிர் இழந்துள்ளார்.
செத்தவருக்கு கலெக்டர் இன்னும் வரலையே. கள்ளக்குறிச்சியில இல்லையா சாராயம் குடிச்சு செத்தவங்க போயிருப்பாங்களே கலெக்டர். ஓட்டு கேட்டு மட்டும் எல்லாத்தையும் பாருங்களா. இப்ப வரணும்ல, வரணும். அப்ப கலெக்டர் வந்து நிதி உதவி.
சென்ற ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியில் அரவிந்த்ராஜ் என்ற இளைஞரும் உயிரிழந்துள்ளார். 2 பேர் உயிர் இழப்புக்கு போதிய மருத்துவ உதவி செய்து தரப்படவில்லை எந்த காரணம் என்று ஜல்லிக்கட்டு வீரர்கள் கூறுகிறார்கள். ஜல்லிக்கட்டு போட்டியில் கார் பரிசாக தருவது முக்கியம் கிடையாது. அங்கே உள்ள வீரர்களுக்கு முறையாக மருத்துவ உதவிகள் கிடைக்க செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி பெயர் இருக்கக்கூடாது என்று கூறிவிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இதற்கு அமைச்சர் மூர்த்தி துறையாக இருக்கிறாரா என்று சந்தேகம் வருகிறது.
சாதி பேர் எங்க இருக்கு தம்பி? எல்லா தங்கச்சி எல்லா ஜல்லிக்கட்டுலையும் முதல் மாடை குடும்பர் தேவேந்திரர் தான் பிடிச்சு திறந்து விடுவாங்க. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது மரபு, அது மரபு, அது பாண்டியர் மரபு. அது.
பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் காளை தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் மஞ்சமலை கோவில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. இதில் தேவேந்திர குல வேளாளர் என்ற சாதி பெயரை கூறக்கூடாது என்று அமைச்சர் மூர்த்தி தூண்டுதலின் பேரில் தடை செய்யப்பட்டுள்ளது.
தேவேந்திரர்களின் மாடுகளை தொடர்ந்து நாடார் சமுதாய காளைகளும் போட்டியில் அவிழ்த்து விடப்படுகிறது. இப்படி சாதி பேரில் வருவதால் சாதி பாகுபாடு உள்ளது என்று சொல்லும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி மற்றும் அமைச்சர் மூர்த்தி போன்றவர்கள் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பறையர் சமுதாய மாடுகளை மட்டும் அவிழ்த்து விடுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது.
ப்ரொட்டஸ்ட் இவங்க மீறி வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பேரிகார்ட்லாம் போட்டு இந்த தெருவையே முடக்கின மாதிரி முடக்கி வச்சிருக்காங்க. அதனுடைய காட்சிகளை கூட நான் போட்டோஸ் எல்லாம் காட்டுறேன், நீங்களே பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்க பறையர் சமுதாய மக்கள் மீது தொடர்ச்சியாக ஒடுக்குமுறைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான அமைச்சர் செயல்பட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கூட இங்க இருக்கிற பகுதி வாழ் பொதுமக்கள் எல்லாருமே குற்றச்சாட்டுகள் பண்றாங்க. ஸோ உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது? நீங்க என்ன செய்ய போறீங்க அடுத்து?
மொத்தத்துக்கு பழைய மாடு அவுக்காரு மூர்த்தி, அதுதான் மெயின்.
அவர் தான் ஒத்து இல்லையா?
அவர் தான் அவரே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவர் தான் பின்னாடி இருந்து செயல்படுறாரா?
கோர்ட்ல இருந்து எல்லா வேலையும் அவரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மத்த யாருமே சேர்க்கிறாரு.
அவர் நினைச்சா அவுத்து விடலாம்.
அவர் நினைச்சு இன்னைக்கு அவுத்து இப்ப இந்த நிமிஷம் அவுத்து விடுறான். அவரே இந்த காரணமே, வேற யாரும் கிடையாது.
அவர்தான்.
பறையர் சாதியினர் மாட்டை மட்டும் தடை செய்வது சாதி கிடையாத அமைச்சர் மூர்த்தி இதற்கு என்ன பதில் உள்ளது? தொடர்ந்து சாதி பார்க்கப்படுகிறது. அமைச்சர் மூர்த்தி அவர்களின் சாதியை பாகுபாடுகளை சாதிய கலவரத்தை தூண்டும் வகையில் உள்ளது. திறமையான வீரர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்றும் அமைச்சர் மூர்த்தி சாதியினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றும் போராட்டத்தில் கூறுகிறார்கள். இதை தொடர்ந்து செய்தியாளர்கள் அமைச்சர் மூர்த்தி அவர்களிடம் கேள்வி எழுப்பினார்கள். ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி உள்ளதா என்று செய்தியாளர் கேள்வி கேட்டார். இதற்கு அமைச்சர் மூர்த்தி பதில் கூறாமல் இருந்தார்.
ஆனா பாலமேடு ஜல்லிக்கட்டுல ஒரு தரப்பு சமூகத்தினர் ஒதுக்கி வச்சிருக்கீங்க, ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க கருப்பு கொடி ஏந்தி. இல்ல ஜாதி ரீதியா ஒதுக்குறீங்கன்றாங்க, பறையர் சமூகத்தை ஒதுக்கி வைக்கிறீங்கன்னு பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதை போல 2023 மற்றும் 2024 ஆம் ஆண்டுகளில் முதல் பரிசு பெற்ற தமிழரசன் என்ற மாடுபிடி வீரர் இந்த முறை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி அவர் கூறுகையில், ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி பார்த்துதான் என்னை அனுமதிக்கவில்லை எனவும், இதற்கு காரணம் அமைச்சர் மூர்த்தி அவரின் சாதி பாகுபாடுதான் என்றும், அமைச்சர் மூர்த்தி அவர்களின் சாதியை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படுகிறது என்றும் கண்ணீருடன் கூறுகிறார்.
ஆடு என்னாண்டி கேட்க போனோம் சார். அவங்க போலீஸ்காரங்க ஒரு 10 பேர் இருந்து அடிச்சு விட்டாங்க சார். 2 வருஷம் சிறந்த வீரனா இருந்து 3 வருஷம் தொடர்ந்து நான் வாங்கிருக்கேன் எல்லா ஊர்லயும். எனக்கு டோக்கனும் வரல. ஜாதி பாக்குறாங்க சார் மொதல் காரியம். இதுல வந்து ஜாதின்றது மறுபடியும் வந்துருச்சு சார்.
இதுதான் உண்மையான சாதிய பாகுபாடுகள். இதைதான் அழிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சாதி பேரில் காளைகள் வருவதால் சாதிய பிரச்சனைகள் வரும் என்று கூறுவது எப்படிப்பட்ட தீர்ப்பு?
பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் அரவிந்த் ராஜ் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அரவிந்த் ராஜ் அவர்களின் குடும்பத்தினர்கள் மாடுபிடி வீரர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் மேலும் சாதிய பாகுபாடுகள் உள்ளது.
ஒரு வாடிவாசல் முன்னாடி இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, அலங்காநல்லூர் பேரூர்ன்றது மொத்தம் 3 கிராமத்தை சேர்ந்தது. அலங்காநல்லூர், வலச, குரவங்குளம். இந்த 3 கிராமத்திற்கும் சேர்த்து சுமார் 200 மாடுகள் இங்க இருக்கு, வளர்க்குறாங்க. இந்த 200 மாடுகளையுமே வட்ட வட்டம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் முன்னாடி கரெக்டான எண்ணு, கரெக்டான நம்பர் கொடுத்து கரெக்டா அவுக்கப்பட்டுச்சு. இப்ப சமீபத்துல ஓரிரு வருஷமா இந்த மாடுகளை வந்து 800 900ன்ற எண்கள்ல, அதாவது அவுக்கவே முடியாத மாதிரி இந்த 3 கிராமத்து மாடுகளையுமே அவுக்க முடியாத வண்ணம் 800க்கு மேற்பட்ட டோக்கனை கொடுத்து, 800க்கு மேற்பட்ட டோக்கனை கொடுத்து அவுக்க முடியாத வண்ணம் பண்ணிட்டாங்க. பிராங்கா சொல்லணும்னா இந்த 3 கிராமத்துடைய அலங்காநல்லூர்ல அலங்காநல்லூர் மக்களே புறக்கணிச்சு இப்ப ஜல்லிக்கட்டு நடக்குது. அதுதான் தெரியல. அதாவது ஒரு சில நபர்களோட சூழ்ச்சி, அவங்களுடைய அதாவது சிலரை குளிர்விக்கணும்ன்றதுக்காண்டி அலங்காநல்லூர் மக்களையே புறக்கணிச்சுட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடத்தணும் பாக்குறாங்க. இது இப்ப நான் உட்கார்ந்துருக்க யாருமே வெளியூர் கிடையாது, உள்ளூர் மக்கள்.
உள்ளூர் மாடுகளுக்கும் தகுந்த மரியாதை செய்யறது இல்ல.
அதே மாதிரி மரியாதை மாடுகளுக்கு சரியான மரியாதை செலுத்துறது இல்ல, முறைப்படி சொல்லி அவுக்கிறதே கிடையாது. மரியாதை மாட்டுகளை முறைப்படி பேர் சொல்லி சரியாக சொல்லி அவுக்கிறதே கிடையாது. ஓரிரு வருடங்களா வந்து போராடி தான் பேரே சொல்ல வைக்கிறான். இந்த கோயில் மாடுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி போராடி தான்.
விஐபிகளை மட்டும்.
கொடுக்குறாங்கன்னா இப்போ வந்து அரசியல் கட்சி சார்பு அவங்க, அப்புறம் காசு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே அவங்களுக்கு பாத்தியப்பட்டவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு உண்டானப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் முள்ளூர் டோக்கன் முன்னாடி கொடுக்குறாங்க. எங்க இந்த 4 கிராம மக்களுக்கு வந்து தொடர்ந்து 5 வருஷமா இந்த மிகப்பெரிய ஒரு அநீதி இழைக்கப்பட்டு வந்துகிட்டே இருக்கு. இந்த இது.
இரவு முழுவதும் 3 கிராமத்து மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் 3 ஊர் மக்களை புறக்கணிக்கப்படுகிறார்கள். பேரில் சாதி உள்ளது என்று கூறிவிட்டு ஒட்டுமொத்த சாதிய பிரச்சனைக்கும் துணை போகிறதா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி என்ற சந்தேகம் வருகிறது. அனைத்து சாதியினரும் சாதிய பாகுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த வேண்டும் என்பதை எங்களின் எண்ணம். தமிழ் சாதிகள் அனைவரும் மாடுகளுக்கும் அவிழ்த்துவிட வேண்டும். அனைத்து சாதி வீரர்களும் களத்தில் இறங்க வேண்டும். இதுதான் உண்மையான சமூக நீதி. அனைத்து தமிழர்களும் ஒற்றுமையாக ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த வேண்டும். பிறப்பால் அனைவரும் சமம்.